நான் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கேன். பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு அஞ்சு அஞ்சு நாள் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது வந்து மொத்த பேருக்கும் கிடைக்கிறது கிடையாது. ஏதோ குறிப்பிட்டு கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்குது, கொஞ்சம் பேருக்கு கிடைக்கிறது கிடையாது. பத்து பேருக்குன்னா அஞ்சு பேருக்கு கிடைக்குது, மூணு பேருக்கு கிடைக்கிறது கிடையாது. எங்கள் வார்டில் இருக்குன்னு கொடுக்குறாங்க. அதை தான் பாதி பேருக்கு கொடுக்குது, பாதி பேருக்கு இல்லைங்களே. மொத்த பேருக்கும் கொடுக்கறது கிடையாது. கேட்டாலும் காலி ஆயிடுச்சு, இல்லை அவ்வளோதான். எது கரப்பாம்பூச்சி இங்கே இருக்குங்க நிறைய, எங்கே பார்த்தாலும் குட்டி குட்டியாக இருக்குது, பெருசும் இருக்குது, கரப்பாம்பூச்சி நிறையா இருக்குது.
அஞ்சாவது வார்டில் அட்மிட் ஆகும்போது முட்டை பால் எதுவும் தரல. சாப்பாடு மட்டும்தான் கொடுத்தாங்க. இட்லி சாப்பாடு, அந்த சட்னி சாம்பார் தான் கொடுத்தாங்க. நார்மல் வார்டில் சுத்தமாக இருக்காது. ஐஸ் இது நம்ம டயலாஸ் பண்ணுறோமா அந்த வார்டு சுத்தமாக ஒரு அளவுக்கு இருக்கும். எறும்பு வருதுன்னா அந்த ஓஸ் மூலியமா வந்து அந்த நீச்சிக்கு வருது, அது க்ளீன் பண்ணல சரியா. அதான் ஒன்று. ஏன்னா திருப்பி நம்ம கை அதை துடைக்க முடியாது. நம்ம கை நீட்டினா நீட்டின மாதிரியே இருக்கணும். அது எறும்பு இருக்குதா இருக்குது.